ஏ செல்லத்தாய்க்கா வாங்கக்கா, முதல்ல போய் புடவை எங்க இருக்குன்னு போய் பாப்போம்.
ஏடி புடவை அந்த சைடு தான் இருக்கு போலடி. சரி வாடி போய் பாப்போம். இவளு என்ன அவ்வளவு பாட்டுக்கு ரெண்டு பேரும் ஜோடி சேர்ந்துட்டு போறாளுவே, மொத்தமா கூட்டு வந்தாளுவே, இப்போ வந்தாலும் விட்டுட்டு போன மாதிரி போறாளுவே. எக்கோ ஏ செல்லத்தாய்க்கோ எங்கக்கா போறியே? ஏடி வாடி எங்க பின்னாடி புடவை ஃபர்ஸ்ட் பார்க்க போவோம். வேற அந்த ஆளு மச மச நின்னுட்டே இருக்கே, வேற இங்கே நின்னுட்டு இருந்தா எவ்வளவு நேரம் ஆகும்? சீக்கிரம் வாங்க போய் பாப்போம் எல்லாமே. ஆ இந்தா வரேன். ஏ இழுவே அங்க அவ்வளவு தூரம் போறவங்க என்ன நின்னு வெட்டி கதை பேசிட்டு இருக்கே, வாங்க போவோம். ஏ இழுவ சீக்கிரம் போடி, அவ்வளவு முதல்ல போறாளு பாரு. முதல்ல போய் நல்ல புடவையெல்லாம் தூக்கிட்டாள்வனா வேற நம்ம என்ன பண்றது? வேற நம்மளுக்கு மொக்க கலர் தான் கிடைக்கும். அவளு போற வேகத்தை பார்த்தா முதல்ல போய் அவளு நல்ல கலரையும் பிறக்கிறாமே. வேற எங்க அக்கா கொண்டு தங்கச்சி கொண்டு அவளுக்கு ஒண்ணு இவளுக்கு ஒண்ணுன்னு அவளுக்கு பிறக்கிறாள். சீக்கிரம் போ. ஏ முனி, ஏ அறிவு கெட்ட முனியம்மா, இது ஆடி ஆஃபர் அடி. ஒரு கலர் எடுத்தானா அதுக்கு ஏத்தாப்புல பத்து பதினஞ்சு கலர்னு செட்டு செட்டா நிறைய வச்சிருப்பாவே. நம்ம அதே புடவை வேணும்னாலும் திரும்ப கேட்டா உடனே தந்துருவாவே. அதனால ஒரு பிரச்சனையும் இல்ல, ஒழுங்கா மூடிட்டு வா. ஆமா நான் நல்லதுக்கு தான் சொன்னேன், அதுக்குள்ள இவளுக்கு கோவம் வந்துரும். ஆ சரி அவ்வளவு நல்ல கலரை பார்த்து பறக்கிட்டாலும் நம்மளுக்கு மொக்க கலர் தானே கிடைக்குங்கிறதுக்காக தான் சொன்னேன். ஏம்மா நான் என்னமோ உன்ட்ட எதுவுமே சொல்லலாமா போமா. சீ இவட்டெல்லாம் மனுஷன் பேச முடியுமா? எந்த நேரத்துல தான் அந்த பூமியில வந்து பிறந்து தொலைஞ்சாலும் தெரியல, பேசுறது ஃபுல்லா விஷமா தான் இருக்கு.
ஏ அப்பா, இந்த சிவப்பு கலர் சேலை என்ன அழகா இருக்கு.
ஆமா சின்ன பொண்ணு நல்லா இருக்கு பத்துக்கு, பார்க்க பட்டு புடவை மாதிரியே இருக்குல்ல. ஆனா காட்டன் சரியா தான் இருக்கும்னு நினைக்கேன். இந்த சரிடி.
இந்தா இருக்கலாம், அந்த சிவப்பு கலர் சேரீ தான் பாத்துக்க அழகா இருக்கலாம். நான் பேசாம அதை எடுத்துக்கிட்டுமா?
ஏ சின்ன பொண்ணு பார்த்து வைப்போண்டி, திரும்ப வரும்போது வேற எதுவும் பிடிக்கல இதை எடுத்துக்க. என்ன அழகழகா சேலை இருக்குப்பா, எல்லாம் காசுதான். ஏ இழுவே அந்த சிவப்பு கலர் சேலை நல்லா இருக்குல்ல, எனக்கு என்ன நல்லா இருக்கும்ல? எது அந்த இருக்கு அதுவா? அதுதான் இப்ப சின்ன பொண்ணு நல்லா இருக்கு அவளுக்கு எடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்கா. என்னது அவ எடுக்க போறாளா? நான் இந்த ஃப்ளோர்ல வந்த உடனே அந்த சேலையை பார்த்துட்டு நல்லா இருக்கேன்னு இங்க வந்து நின்னுட்டு இருக்கேன், அதுக்குள்ள அவ எடுக்க போறேங்க. ஏடி எனக்கு என்னடி தெரியும், அவ தான் இப்ப அந்த சேலை நல்லா இருக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. இது என்ன இது என்ன கதையா இருக்கு? இரு நான் என்னன்னு கேக்கேன். ஏ சின்ன பொண்ணு,
என்ன ஏன் கத்திட்டு கிடக்கா?
அந்த சிவப்பு கலர் சேலையை நான் பார்த்து வச்சிருக்கேன், நான் எனக்கு எடுக்க போறேன் பாத்துக்க. சும்மா நீ எடுக்க போறேன் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காத பாத்துக்க. யாராவது ஒருத்தர் பார்த்து வச்ச சேலையை தான் எடுக்கணும்னு பார்த்துட்டு இருப்பியோ?
என்ன லூசு மாதிரி பேசிட்டு கிடக்கா? அந்த சேலை பார்த்தோன்னு நல்லா இருந்துச்சு, நல்லா இருக்கலாம் அதை எடுக்கட்டுமான்னு சும்மா ஒருத்தர் சட்டை பேசிட்டு இருந்தேன். அதுக்குள்ள நீ ஏன் வந்து ஆடுறா?
எனக்கு தெரியாது, அந்த சேலை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பாத்துக்க, நான் அதை தான் எடுப்பேன், நீ அதை எடுத்தனா அவ்வளவுதான் பாத்துக்க. ஏன் முனியம்மா நீ என்ன பைத்தியமா? என்ன நம்ம சேலையை பார்க்க ஆரம்பிக்கல, அதுக்குள்ள இந்த சேலைக்கு ஏன் இப்படி சண்டை போடுறியே? ஆமா நான் சண்டை போடவா செய்றேன்? நான் சும்மா பேச தானே செய்றேன். நான் பேசுறத பார்த்தாலே உங்களுக்கு என்ன சண்டை போடுற மாதிரியா இருக்கு? நான் தான் அந்த சேலையை முதல்ல பார்த்தேன், அதனால எனக்கு தான் அந்த சேலை வேணும். சும்மா யாராச்சும் இந்த சேலையை எடுத்தீங்கன்னா அவ்வளவுதான். ஐயா இவளுக்கு கிறுக்கா பிடிச்சு போச்சு, ஏன் இப்படி வந்தோன்னு கத்திட்டு ஆடி கிடக்கா? ஏ முனியம்மா வாய மூடு. ஐயா அந்த சேலை நல்லா இருக்குன்னு சொன்னது யாரா ஒருத்தர் எடுத்துக்கிடுங்க. அந்த சின்ன பொண்ணு அவ படுத்து நிக்கா, நீ அதுக்குள்ள அந்த கத்து கத்துறா? எக்கோ சின்ன பொண்ணு அந்த சேலையை பார்த்துட்டு நல்லா இருக்கு, வேற சேலை பிடிக்கல இதை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சும்மா என்கிட்ட சொல்லிட்டு வந்தாக்கோ. அதுக்குள்ள இந்த முனியம்மாக்கு எரிய ஆரம்பிச்சுட்டு பாத்துக்கிடுங்க. இந்த சின்ன பொண்ணு எந்த சேலையை பார்த்து வச்சிருக்காளோ அதை பார்த்தோன்னே இவ உடனே சண்டைக்கு வந்துட்டாக்கோ. சீ இவள கூப்பிட்டு வந்துட்டு இது வேற ஒரு தொல்லை பண்ணி ஏன் தான் முனியம்மா இப்படி இருக்கானே தெரியல. ஏடி ஏண்டி முனியம்மா? ஏ இழுவ சும்மா என்ன ஏண்டி ஓண்டின்னு கேட்டு கிடக்காத பத்துக்க. நான் அந்த சேலையை எடுப்பேன்ட்டேன், சும்மா தேவையெல்லாம் பேசிட்டு இருக்காத பத்துக்க. ஏம்மா எடுத்துட்டு அந்தால நாசமா போமா, சும்மா நொய்யு நொய்யு நெட்டு இருக்காது. ஏம்மா கடமா, இது சும்மா இங்க வந்திருக்க இடத்துல இப்படி பேசிட்டு இருக்கா, பாக்குறவையெல்லாம் அசிங்கமா நினைப்பாவே.
குள்ள கத்திரிக்காய் ஓவரா கத்திட்டு கிடக்கு. இன்னைக்கு இந்த சேலையை விடக்கூடாது. எவ்வளவு ரூபாயா இருந்தாலும் இன்னைக்கு அந்த சேலையை வாங்கிட்டு தான் போகணும். குள்ள கத்திரிக்காய் நான் இருடி இந்த சேலையை உனக்கு விட்டு கொடுப்பேன்னு நினைச்சிட்டு இருக்கியோ? நான் சும்மா நல்லா இருக்கேன்னு சும்மா பேசிட்டு வரேன், அதுக்குள்ள குள்ள மணிக்கு பொருட்களை போல. ஏ கத்திரிக்கா, ஏ கத்தரி ஒன்னதாண்டி.
ஏ சின்ன பொண்ணு, என்ன கத்திரி குத்திரின்னு பேசிட்டு கிடக்கா?
ஆமா கத்திரிக்காய் மாதிரி கிடந்தா வேற ஒன்னும் கத்திரிக்காய் தான் கூடுவாவே, வேற வெண்டைக்கானா கூப்பிடுவாவே.
சும்மா அந்த வம்பு இருக்கிற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிடாத பாத்துக்க.
என்னது நான் உன்ட்ட வம்புழுக்கனா? ஏமா நான் செவனையும் தானே வந்துட்டு இருந்தேன், சேலை தானே நல்லா இருக்குன்னு, அதுக்குள்ள உனக்கே பொறுக்கல. இந்த பாரு முடியுமா, அந்த சேலை நான் தான் எடுப்பேன். நீ அந்த சேலை மேல கையை வச்சனா கையை உடச்சு போடுவேன் பாத்துக்க.
என்னது கையை உடைப்பியா? நீ என் கையை உடைச்சனா என்ன, நான் என்ன பாத்துட்டு பூவா பறிச்சிட்டு இருப்பேன்? நான் காலை வச்சு எத்தி உன்ன உன்னை ஒரு கொல்லு கொல்ல மாட்டேன் உன்ன.
ஆமா அப்படியே கொன்னு அப்படியே கிழிச்சிருவான் நார்னாரா.
ஐயோ இன்னும் ரெண்டு வாரம் சண்டை போட ஆரம்பிச்சிடாள். அம்மா ஏன் இந்த முனியம்மா இப்படி இருக்கா? ஏ இவ்வளவு கூட எல்லாம் துணி எடுக்க வந்த மத்தி அது நம்ம தான் முதல்ல தப்பு. பேசாம நம்ம தனியா வந்திருக்கணும். இவ்வளவு கூட வந்திருக்கே கூடாது. அம்மா எப்படி கத்திட்டு இருக்கா பாரு, இந்த பொது இடத்துல வச்சு அவ்வளவு வரம் பாக்காவே. ஏ சின்ன பொண்ணு, அவ தான் பைத்தியம் மாதிரி கத்திட்டு இருக்கானா, நீ விடுடி.
உத்தரசா இப்படியே விட்டுட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது பாத்துக்க. ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கான் அந்த பாரு முனி. அந்த சேலையை இப்ப நான் தான் எடுக்க போறேன்.
ஏ சின்ன பொண்ணு, அந்த சேர் மேல அந்த கையை எடு பாத்துக்க.
கையை எடுக்க மாட்டேன், என்னடி பண்ணுவேன்?
நானும் பிடிச்சு இழுப்பேன் பாத்துக்க, சேலை எனக்கு தான் வேணும்.
ஏ முனி கையை எடுலாம் கையை உடச்சிருவேன் பாத்துக்க.
எடி ரெண்டு வாரம் அப்படி சேலையை பிடிச்சு இழுக்காதீங்கடி, சேலை கிழிஞ்சிர போதுடி, வேற யாருக்கும் இல்லாம பேரோ. எடி ஏன்டி இப்படி பண்றியே? ஏ சின்ன பொண்ணு கடைக்காரர் வந்துட்டாவனா பிரச்சனை ஆயிரண்டி. ஏம்மா ஏ நவுரடி ஃபர்ஸ்ட். இவளும் கடைசியில சேலையை கிழிச்சிட்டு இவளுக்கும் இல்லாம அவளுக்கும் இல்லாம கடைக்காரன்ட்டு தெண்டம் கட்ட போறாளோ பாரு.
ஏ முனி மரியாதை கையெடுலாம் நடக்கிறது வேற பாத்துக்க.
என்னடி நடக்கும் நானும் பாத்துக்கிறேன், நீ ஓவரா தான் பண்ணிட்டு இருக்கா.
இந்த முனியை பேசாம எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு ஒரு அரை அரைஞ்சு இருந்தாலும் கொன்னு போட்டுருவேன் போல. ஏம்மா இங்க என்னம்மா கடையில கிடந்து கத்திட்டு அடக்கிய? அங்க அவ்வளோ ஒரு வேடிக்கை பார்க்கவே சவுண்ட் அத்தனை ஃப்ளோர்லயும் கேக்குது.
என்ன நீங்க யாருன்னு?
என்னது நான் யாரா? நான் அந்த கடைக்கு ஓனரு. ஏம்மா என்னம்மா இங்க வந்து துணி எடுக்க வர்ற இடத்துல வந்து இப்படி கத்திட்டு அடக்கிய? அங்க எவ்வளவு மக்கள் எவ்வளவு அழகா டீசெண்டா துணி எடுத்துட்டு போறாவே, இங்க அப்படி வந்து கத்திட்டு அடக்கிய. என்ன நான் தான் அந்த புடவை முதல்ல பார்த்தேன், எனக்கு வேணும்னு சொல்லிட்டு இருக்கேன், அதுக்குள்ள இந்த பொம்பளை அப்படி சண்டை போடுதுனோ?
என்ன நான் தான் அந்த புடவை முதல்ல பார்த்தேன். நான் சரி இந்த புடவை நல்லா இருக்கான்னு எடுக்க போறேன், அதுக்குள்ள இவ வந்து பிடிச்சு இழுத்து நடக்கா.
ஏமா உங்க சண்டையெல்லாம் வெளியே போய் வச்சுக்கிடுங்கம்மா. அந்த புடவை வேற ஒரு பீஸ் தான் இருக்கு, அவ்வளவு வரும் சண்டை போட்டு பீஸை கிழிச்சிடாதீங்க. யாராச்சும் ஒருத்தர் வேணா அந்த புடவையை எடுத்துட்டு போங்க, சும்மா இங்க நின்று சண்டை போட்டு அடக்காதீங்க.
எடி வாய மூணு கட்டி வர்ற இடத்துல எல்லாம் ஏன்டி இப்படி அசிங்கப்படுத்திட்டு இருக்கியே? உங்க கூட இன்னும் துணியே எடுக்க வர மாட்டேன். ஏ சின்ன பொண்ணு நீயாச்சும் விடுடி.
எக்கோ நான் எப்படிக்கா விட முடியும்? நான் என் பாட்டுக்கு செவனேன்னு தானக்கா இருந்தேன், நல்லா இருக்கும் தானக்கா சொன்னேன். அது என்ன பொறாமையில எப்படி பொறாமை பிடிச்சு திரியறா முண்டக்கண்ணி?
இந்த பார் சின்ன பொண்ணு முண்டை கண்ணி அந்த கண்ணின்னு சொல்லிட்டு இருந்தா அவ்வளவுதான் பாத்துக்க, மரியாதை கெட்டு போயிரும் பாத்துக்க.
ஆமா இவங்களுக்கு மரியாதை ஒரு கேடு. ஐயோ இந்த பொம்பளைங்க தொல்லை தாங்க முடியலையே.
என்ன வேற ஏதாச்சும் பீஸ் இருக்கான்னு அந்த புடவையில ரெண்டு பேரும் அப்படி சண்டை போடுறாங்கன்னு.
ஏம்மா சொன்னா புரிஞ்சுக்கம்மா, அதுல ஒரு பீஸ் தாம்மா இருக்கு. அதெல்லாம் பாம்பேல இருந்து வந்த பீஸ்மா. அதுல தொங்க விட்டுருக்கிறது எல்லாமே ஒவ்வொரு பீஸ் தாம்மா இருக்கு. சரி அழகா இருக்க பாக்குறவே எடுக்கட்டும், உள்ள இருந்தா வேற நம்ம வெளியே காமிக்க மறந்துருவோம், வேற யார் கண்ணுக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் வெளியே அழகா தொங்க போட்டிருக்கோம். பிடிச்சிருந்தா எடுத்துக்கிடுங்க. அதுக்குன்னு ஒரு புடவைக்கு ரெண்டு பேரும் சண்டை போட்டா நாங்க எங்கம்மா போவே?
என்னது பாம்பே புடவையானோ? பாம்பேல இருந்து இன்னொரு பீஸ் எதுவும் வருமானோ?
அப்படியே வந்தாலும் வேற பீஸ் தாம்மா வரோம். யாராவது ஒருத்தர் எடுத்துக்கிடுங்க, ஒருத்தர் சமாதானமா போங்க. உள்ள நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, உள்ள போய் பாருங்க. அதை விட்டுட்டு ஏமா இப்படி சண்டை போட்டு கிடக்கியே?
ஏன் முடியம்மா விடுடி, ஏன்டி இப்படி பண்ற? ஏ இழுவே அப்படிலாம் விட முடியாது பாத்துக்க. அந்த புடவையை நான் பாத்துட்டேன், எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு அதான் வேணும் பாத்துக்க. சும்மா நான் வாங்குறேன்னு சொல்லிட்டு இந்த சின்ன பொண்ணு சண்டை போட்டுட்டு இருக்கானா, நீங்க எல்லாரும் அவளுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. எம்மா நாங்க சப்போர்ட்லாம் பண்ணலம்மா. ஏம்மா ஏன் இப்படி பண்றீங்க? உள்ள வேற புடவை இருக்கும் பாப்போம், இது அந்த அளவுக்கு நல்லா இல்ல முடியம்மா வா. என்னது இந்த புடவை உனக்கு நல்லா இல்லையா? என்ன கண்ணு என்ன புடவையிலேயே வச்சிருக்கா?
ஏம்மா பார்க்கதான் தம்மா துண்டு இருக்கா, என்னமா சவுண்ட் வருது பாரு. அதான் கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதும் பாவ. குள்ளமணி மாதிரி இருந்துட்டு சவுண்ட பாரு.
ஏ உத்தரசா, இதுக்கப்புறம் சரி வராது பத்துக்க. இதுக்கப்புறம் இந்த கடையில் நின்றுட்டு இருந்தா நம்மளுக்கு மரியாதையா இருக்காது. வாடி நம்ம ரெண்டு பேரும் பேருவோம் பேசாம. இவள் என்னனையோ சண்டை போட்டு அடிச்சு நாரட்டும். ஏம்மா நானும் எவ்வளவு நேரம் தான் பொறுமையா இருக்கேன். இங்க பாரு அவ்வளவு வரைக்கும் எப்படி ஒரு மாதிரி பார்க்க வந்துட்டு இவ்வளவு சண்டை போட்டதுக்கு நம்மளே ஒரு மாதிரி பார்க்காத. ஏம்மா துணியே எடுக்காண்டா முதல்ல வீட்டை பத்தி கிளம்புவா. என்னக்கா அப்படி சொல்லிட்டு ஆசாசியா துணி எடுக்க வந்திருக்கோம். இவ்வளவு போட்ட சண்டையில நம்ம ஏன்க்கா துணி எடுக்காம போனோம்? வேற என்னடி பண்றது? நம்ம வேணா இன்னொரு நாள் தனியா நம்ம ரெண்டு பேரும் வருவோம். இவ்வளவு கூடலாம் வந்ததுக்கு நம்ம புத்தியை முதல்ல செருப்பால அடிக்கணும். ஏ சின்ன பொண்ணு அந்த புடவை விடு, நான் எடுத்துக்கிறேன்.
ஏன் முனி அதெல்லாம் முடியாது பத்துக்க. எனக்கு இந்த புடவை வேணும், மரியாதை புடவையில இருந்து கையை எடு பத்துக்க. ஐயோ இவ்வளவு ரெண்டு பேரும் புடவையை பிடிச்சு தாறுமாறா இழுக்காளுவளே. இவ்வளவு பிடிச்சு இழுக்கிற இதுக்கு புடவை கிழிஞ்சு போயிருமே. ஏம்மா புடவையே விடுங்கம்மா.
ஏக்கா இன்னும் ஒருக்கா கூட்டு பாப்போம்க்கா சின்ன பொண்ணு, இல்லைன்னா நம்ம பேசாம கிளம்பிடுவோம். ஏ சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு நாங்க கிளம்புறோம் வரியா இல்லையா?
ஏ ஒருத்தரம் சார் நீலாம் போனா பேய்க்க பத்துக்க. நான் இந்த புடவை வாங்காம இன்னைக்கு வரமாட்டேன்.
ஆமா ஆமா, நான் அந்த புடவை உனக்கு தந்துட்டு தான் அடுத்த வேலை பார்ப்பேன். ஏடி இவ வர்ற மாதிரில வாடி நம்ம இடத்த காலி பண்ணுவோம். ஐயோ இந்த செல்லத்தாயக்கா வேற இவ்வளவு போடுற சண்டையை கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்டா பார்க்கலாம். கடை ஓனர் வேற வந்து நிற்கான், கொஞ்சம் என்ன நடக்குன்னு பார்க்கலாம் பார்த்தா அந்த செல்லத்தாய் ஒரே காலை கிளப்புறதுலயே இருக்கு.
ஏமா உங்களுக்கு அவ்வளவுதான் மரியாதை பாத்துக்கிடுங்க. புடவையும் கிடையாது ஒண்ணும் கிடையாது. ஃபர்ஸ்ட் அவ்வளவு வரம் கடை விட்டு காலி பண்ணுங்க. யாரும் என் கடையில இன்னைக்கு புடவை எடுக்காண்டா. ஏமா அவ்வளவு முதல்ல வெளியே போங்கம்மா. ஒரு புடவைக்கு ரெண்டு பேரும் சண்டை போட்டு அந்த பேச்சு பேசிட்டு இருக்கே. ஏமா நீங்க எல்லாரும் ஒரே ஒரு காரங்க தானே, ஒரே இதை தானே சேர்ந்து தானே அவ்வளோ வந்து கடைக்குள்ள வந்தியே. வேற அப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம அப்படி சண்டை போட்டுட்டு இருக்கே. என் கடையில இருக்க புடவை மேல கையை வச்சு நான் அவ்வளவுதான் ஸ்டேஷன்ல எழுதி கொடுத்துருவேன். ஃபர்ஸ்ட் கை எடுங்கம்மா புடவையில இருந்து. ஃபர்ஸ்ட் வெளியே போங்கம்மா. ஓனர் அண்ணோ என்னன்னே கஸ்டமரை வெளியே போக சொல்றியே? நான் தான் அந்த புடவை முதல்ல பார்த்தேன், அதனாலதான் ஆசைப்பட்டு கேட்டேன். இந்த பாருமா, அந்த முதல்ல பார்த்தேன் ரெண்டாவது பார்த்தேங்கிற கதையே வேண்டாம். மரியாதை இடத்த காலி பண்ணுங்க. யாரும் என் கடையில இருந்து நீங்க புடவை எடுக்க தேவையில்லை. ஃபர்ஸ்ட் அவ்வளோ போங்கம்மா.
ஏ முனியம்மா வாடி பேருவோம், பேசாம சண்டை போட்டு கிடக்காதே.
சீ அழகா அந்த புடவையை எடுத்திருப்பேன். ஏம்மா ஒரு புடவை ஆசைப்பட்டதுக்கு உடனே வந்துருவாளுப்பா. நம்ம ஆசையை கெடுக்கிறதுக்கு தானே வராளுவே.
ஏ சின்ன பொண்ணு எல்லாமே ஒன்னால தான் பாத்துக்க. அழகா நான் எடுத்துருப்பேன். தேவையில்லாம ஓனர் இப்ப அவ்வளோ வெளியே போக சொல்லிட்டாவே.
இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? போ உன் வேலையை பார்த்துட்டு நிம்மதியா இருக்குமே, குளுக்குளுன்னு இருக்குமே.
இந்த பாருங்கம்மா, திரும்பவும் ஏன் கடைக்குள்ள வச்சு சண்டை போட்டீங்கன்னா நான் கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளிடுவேன் பாத்துடுங்க. எல்லாம் போலீஸ் இப்ப கூட்டுற மாதிரி இதே வெளியே ரோட்ல போய் இருந்து கத்துங்க போங்கம்மா.
ஏ சின்ன பொண்ணு, இதுக்கு மேல என்ன கடை ஓனர் அசிங்கப்படுத்திடுவாரு, மரியாதை வெ- வெளியே வந்துரு.
சை, இவளை துணி எடுக்க கூட்டு வந்த மாதிரி என்னதான் செருப்பால அடிக்கணும் முதல்ல.
ஏ சின்ன பொண்ணு, நம்ம சப்ஸ்கிரைபர் நேம் எல்லாம் சொல்லிடுடி.
சம்மு, உங்க பேபிக்கு ஃபீவர் சரியாயிரும், கவலைப்படாதீங்க, நாங்க எல்லாரும் ப்ரே பண்ணிக்கிறோம். Hi Mari, hi Isai, hi Yasmin, hi Saddam, hi Sammu, hi Siddique, hi Safan, hi Nila, hi Kaviyarasan, hi Parvathi, hi Pooja, hi Noorjahan, hi Nagarani, hi Shanthi Shankar, hi Manoj மோகனா, hi Prabha, hi Mithra, hi Lohitha, hi Latha, hi Kanchana, hi Meethukutty, hi Kavin Nilavu, hi Lakshmipathi, hi Suganth, hi Nidharshini, hi Santhosh Rizwan, hi Muthukannu, hi Dayan, hi Thasleem, hi Bhavana Sri, hi Bhagyaraj, hi Mallika, hi Magizhalini, hi Chandra, hi Lakshmi, hi Kalees, hi Gopi, hi Bhagavathi, hi Sevvanthi, hi Pranya, hi Sundaram, hi Lakshmi, hi Bhagyalakshmi, hi Priyanka Arul, hi Mala, hi Duraisamy, hi Muthu, hi Mariappan, hi Muthulakshmi, hi Kalaivani, hi Raveena Subash, hi Rekha, hi Priyanka, hi Arul Jothi, hi Thirumurthy, hi Umar Barkath, hi Arshiya, hi Siddharth, hi மோகனா, hi Shobana, hi Prakash, hi Mariammal, hi Viswa, hi Murugan, hi Bhuvana, hi Maha, hi Raj, hi Arshiya, hi Hemasri, hi Pavithra, hi Prem, hi Keerthi, hi Rithika, hi Srathvik, hi Oviya.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Tata, bye bye. Thanks for வாட்சிங்.